முதலில் தலைப்புச் செய்தி. லண்டனில் இருந்து வந்த மிரட்டல், மாபியா கும்பலா, நடந்தது என்ன? இனி விரிவான செய்தி.
லண்டன்ல இருக்கிற ஒரு நண்பர் நேற்று என்னைய தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு அன்பான சில வார்த்தைகளை என்னோட கதைச்சிருந்தாரு. நானும் அன்பா அவரோட கதைச்சிருந்தேன். அந்த அன்பான உரையாடலை, சுவாரஸ்யமான உரையாடலை உங்களோடையும் பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். முதல்ல அந்த அன்பான சுவாரஸ்யமான உரையாடலை நம்ம கேட்போம். அதுக்கு பிறகு அதை பற்றின ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களோட நான் பகிர்ந்து கொள்றேன். அந்த காணொலியை வந்து, அந்த குரல் பதிவை வந்து முதல்ல கேட்கலாம். ஹலோ.
அப்ப நீங்க யூடியூப்பா செய்யறீங்களா?
நீங்களா?
நான் யூகேல இருந்து கதைக்கிறேன்.
ஓகே.
நீங்க அந்த ஒரு இதண்டு போட்டிருக்கீங்க, என்ன பிரச்சனை அது?
எது போட்டிருக்கிறோம்?
இந்த எஸ்கே பற்றி போட்டிருக்கிறீங்க.
எஸ்கே நான் யார்ட்டையும் பேர் சொல்லி போடலையே.
உங்களோட நீங்க ஒரு பிக்சரோட போட்டிருக்கிறீங்களே அதுல.
ஓ, அவர் எஸ்கே, உங்களுக்கு தெரியுமா அவரை?
தெரியுமாண்டு இல்ல, நாங்க வந்து அங்க இருக்கிற கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு நாங்க காசு அனுப்புறோம் நாங்க. ஓகே, நீங்கள் வந்து யூடியூப், நாங்க வந்து உங்களை குறை சொல்லல. நீங்க வந்து இப்ப நீங்க வந்து யூடியூப்க்கு செய்யறீங்க, நீங்க லேர்ன் பண்றீங்க, அது பிரச்சனை இல்லை. அது எங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம். விளங்குதா சொல்றது?
நாங்கள் காசு அனுப்புறோம், நீங்க பர்சனலா அனுப்புறீங்களோ இல்ல நீங்க சேர்ந்து அனுப்புறீங்களோ?
ஆ?
நாங்கள் காசு அனுப்புறோம் விளங்க இல்ல.
நாங்கள்ன்றது உங்களுக்கு, எங்களுக்கு சகோதரங்கள் இருக்கு, நாங்க அனுப்புறோம் நாங்க.
ஓகே.
ஓகே, அது வந்து முறையின்படி போகுது, முறையின்படி எங்களுக்கு வருகுது, எல்லாம் நாங்க கிடைக்குது, எங்களுக்கு மெசேஜ் எல்லாம் கிடைக்குது. எங்களுக்கு போன் அடிச்சு நாங்க அந்த உறவுகளோட கதைச்சு, கொடுக்குற உறவுகளோட கதைச்சு எல்லாம் கொடுக்குறோம் நாங்க. அப்ப நீங்க வந்து எஸ்கே, நீங்க வந்து ஒரு கண்டென்ட் எடுக்கணுமாண்டா, நீங்க இப்ப ஏன்னா நீங்களும் யூடியூப் செய்றீங்க, அவங்களும் யூடியூப் செய்றாங்க, டிகே கார்த்திக்கும் செய்யறாரு யூடியூப், மற்ற தமிழ் ப்ரோ செய்கிறார். எல்லாரும் யூடியூப் செய்யறது என்ன?
ஓ, எல்லாம் செய்யணும் தான் நானும் செய்யறேன். உங்களோட பேர் என்ன விளங்க இல்ல, என்ன கேட்க வந்த நீங்கள் எனக்கு விளங்க இல்ல. நீங்க ஹெல்ப் பண்ற நீங்கள் நல்ல மனசுக்கு பாராட்டுகள்.
அதுல வந்து ஓகே, நீங்க வந்து அப்ப நீங்க வந்து யூடியூப்பால நீங்க வர வருமானத்தை நீங்க உறவுகளுக்கு நீங்க செய்யறீங்களா?
அது எந்த பிரச்சனை? எனக்கு விருப்பம் நான் செய்வேன், நான் பர்சனலா அதை செய்யலாம். இல்லாட்டி நான் எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
உங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம். நீங்க உங்களோட தொழிலை செய்யுங்க ஐயா.
எந்த தொழில தானே ஐயா நான் செய்யறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது மட்டும் நீங்க சொல்லுங்க. ஆனா
இப்ப தேவையில்லாத விஷயத்தை மற்ற யூடியூப்புக்காரர், வேற யார்ட்டும் யூடியூப்புக்காரர் நீங்க கண்டம் போட தேவையில்லை. என்ன?
ஒரு ஆளோட வீட்டை ஒரு ஆள் போறதுக்கு அந்த ஆளுக்கு பெர்மிஷன் கொடுத்தது யார் ஐயா? உங்களோட பிள்ளைய கூப்பிட்டு வீடியோ எடுத்து நீ லவ் பண்றியோ நீ என்ன அவனுக்கு பின்னால தெரியுறேன்னு கேட்டா நீங்கள் விடுவீங்களோன்னு கேக்குறேன்.
நீங்க உங்களோட பிள்ளை, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க வந்து ஒரு ஹலோ ஹலோ எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க வந்து அந்த பிள்ளைய வந்து கூப்பிட்டா அந்த பிள்ளை, நாங்க வந்து யூடியூப்ல நான் ஒருத்தர் யூடியூப் செய்யறேன், நான் செய்யறேன்னா.
இல்ல, இரவு நேரத்துல ஒரு யூடியூபருக்கு ஒரு வீட்டுக்குள்ள போறதுக்கு பெர்மிஷன் கொடுத்தது யாரு? நீங்க அதுக்கு எப்படி சப்போர்ட் பண்றீங்கன்னு கேக்குறேன் நான். என்ன
ஏன் இவ்வளவு காலம் நீங்க 4 இயர்ஸ் இல்ல, இப்ப எல்லாரும் கிளம்பி இருக்கிறீங்க?
இல்ல 4 இயர்ஸோ 5 இயர்ஸோ அந்த கதை தேவையில்லை. ஒருத்தன் வந்து வீட்டுக்குள்ள போறான்,
விளங்கல என்னது? என்னது?
ஒருத்தன் ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்துல வீட்டுக்குள்ள போறான், நைட் நேரத்துல போறான், நீ ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ண, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
நாங்க வெளிநாட்டுல இருக்கு, நாங்க யோசிப்போம். ஒரு பொம்பளை பிள்ளை படிக்கிற பிள்ளை முன்னுக்கு வந்து கதைச்சா அதுக்கு இன்னும் கூட உதவி வேற. ஏன்னா அது படிக்கிற பிள்ளை இன்னும் படிக்கிறதுக்கு காலம் இருக்குது.
ஐயா நீங்க ஹெல்ப் பண்ணி போட்டு அந்த வீடியோ 3-4 வருஷமா இருக்கு. என்ன அந்த பிள்ளை கல்யாணம் முடிக்கும் வரைக்கும் அந்த வீடியோ வச்சிருக்கிறீங்க யூடியூப்ல. அப்ப அதை அழிக்க சொல்லலாம் நீங்க ஹெல்ப் பண்ணதுக்கு பிறகு.
ஈவன் நான் ஒரு கஷ்டமாட்டா, நான் சரியான கஷ்டப்பட்டு இருக்கிறேன்டா, எனக்கு சாப்பிடறதுக்கு வழி இல்லாட்டிக்கு எந்த பிள்ளையாண்டா தான் ஆரண்டாலும் நான் வீடியோக்கு எடுப்பேன். விளங்குதா சொல்றது? நாங்க வெளியில வீடு இல்லாம இருக்குது. வீடுக்கு நாங்க அடுத்த ஒரு மாசத்தால வெளியே எழும்போனும் ஒன்னும் செய்யலாட்டிக்கு நாங்க எந்த பிள்ளையாண்டாலும் நான் வெளியே இறக்குவோம் தெரியுமா?
இல்ல உங்களோட பிரச்சனை எனக்கு விளங்கல. நீங்க ஃபேமிலியா சேர்ந்தோ குரூப்பா சேர்ந்தோ ஹெல்ப் பண்றேன்னு சொல்றீங்களா, அவருக்கு காசு அனுப்புறீங்க, ஹெல்ப் பண்றீங்க, அந்த காசு போய் சேருது, உங்களோட பிரச்சனை ஓகே.
நீங்க
ஆனா மற்ற ஆட்கள் வந்து ஏமாந்து இருக்கிறேன்னு சொல்றாங்களே, அதுக்கான எவிடன்ஸ் எங்கள்ட்ட இருக்குன்னு சொல்றாங்க.
ஆறு ஏமாந்த ப்ரூவ் காட்டுவா ஏமாந்துருக்கேன், ப்ரூவ் காட்டு பார்ப்போம்.
இல்ல உங்களுக்கு அந்த கதை தேவையில்லை. நீங்க ஒரு ஹெல்ப் பண்ற சாதாரண ஆள் ஐயா.
நான் இப்ப லண்டன்ல வந்து எத்தனை பொடிகள் எந்த ஃப்ரெண்ட்ஸ் பொடிகள் எல்லாம் அனுப்பி கொண்டிருந்தாங்க.
நீங்க ஏன் இதுல எவ்வளவு இல்ல இல்ல நீங்கள் வந்து நீங்க காசு சேர்த்து நீங்க ஹெல்ப் பண்ற சாதாரண ஒரு ஆள்.
இது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
நீங்க இவ்வளவு பாய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட ஹெல்ப் வந்து போய் சேர்ந்துருக்கு, கதை முடிஞ்சுது. நீங்களே இவ்வளவு பாயிறீங்கன்னு கேக்குறேன் நான்.
ஏன் பயிர் நீங்க போடுறீங்க?
என்னடாலும் செய்யுங்க, உங்களோட காசு நீங்க அனுப்பலாம், அவரு வீடு கட்டலாம், என்னடாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை.
நீங்க உழைக்கிறீங்க ஐயா, நீங்க உழைக்கிறீங்க, நீங்க யூடியூப்பால லேர்ன் பண்றீங்க. ஓகே, தமிழடியான் யூகேல வந்து தமிழடியான் போடுறான், அவன் லேர்ன் பண்றான், அவன் செய்யறான், எல்லாம் செய்யறான்.
ஆனா ஒரு பெண் தலைமைத்தோட குடும்பத்துல வீட்டுக்குள்ள போய் பிள்ளை இங்க வா பிள்ளை இங்க வான்னு சொல்லி கூப்பிடுறதுக்கும் லவ் பண்றியோன்றதுக்கும் ஐஸ்வர்யா ராயின்றதுக்கும் உனக்கு யாரு பெர்மிஷன் கொடுத்ததா?
After when you coming back, I spoke to you. Don't worry.
தம்பி இந்த இங்கிலீஷ் எல்லாம் எங்கள்கிட்ட எடுபடாது. நீ என் சேனலை போய் பாரு, யாரை பத்தி எல்லாம் காய்ச்சிருக்கிறேன்னு சொல்லியா.
வாய கதைக்காத.
இந்த சாதாரண ஜுஜுபி யூடியூபர்ஸுக்கெல்லாம் பயப்படுற ஆட்கள் நாங்கள் இல்லை, சரியோ?
நான் யூடியூப் நான் செய்யறேன் இல்ல, சரியா? நான் ஒரு சிவிலியன் ஆள் தான். நான் யூடியூப் செய்யறேன் இல்ல. உங்களை மாதிரி நீங்க வந்து சும்மா கண்டத்தை போட்டு நீங்க சும்மா சும்மா இதுகளை போட்டுக்கொண்டு நீங்க காசு உழைக்கிற ஆட்கள் இல்ல.
சிவிலியன் நீங்கள் காசு அனுப்புறீங்களா, அந்த ஹெல்ப் போய் சேருது, அதோட உங்களோட கதை முடிஞ்சுது. என்ன நீங்கள் சேர்ந்து காசு அனுப்புறீங்கன்னு சொன்னா அந்த கதை முடிஞ்சது.
நாங்க விளங்குது.
யாரோ ஹெல்ப் பண்ணிருக்கிறாங்க, அதோட முடிஞ்சுது அந்த கதை. இதுல ஏமாந்த ஆட்கள் நிறைய பேர் இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள நைட் நேரத்துல போனதான் நீங்க பிரச்சனை.
சும்மா படிக்கிறீங்க யூடியூப் போடுறதுக்கு உங்க அஞ்சத்துக்கு பிரியோசனம் இல்லாத மக்களுக்கு உதவி செய்ய அஞ்சத்துக்கு பிரியோசனம் இல்லாம படிக்கிறீங்க நீங்க கதைக்கிறதுக்கு.
ஏன் நீங்கள் அதை பற்றி கதைக்கிறீங்களா? நாங்கள் உதவி செய்யற உதவி செய்யாத அது எங்கட பிரச்சனை ஐயா?
ஒரு பெனிக் கூட கொடுப்பீங்களா நீங்க? ஒரு பெனிக் கூட கொடுப்பீங்களா ஆட்களுக்கு?
அது உங்களுக்கு தேவையில்லை. நாங்க கொடுக்கிறோமோ கொடுக்கலையோன்றது உங்களுக்கு தேவையில்லை.
நீங்க இது உனக்கு தேவையில்லைன்னு தான் நான் சொல்றேன். உனக்கு தேவையில்லை இதை.
இல்ல நான் கொடுத்ததை கொடுக்காத நான் விளம்பரம் ஓட்ட வேண்டிய போஸ்டர் அடிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. உங்களுக்கு இருக்கலாம், யூடியூப்ல போடலாம், உங்களோட பேரை காட்டலாம், முகத்தை காட்டலாம். நான் ஹெல்ப் பண்ணுவேன், பண்ணாம இருப்பேன், அது என் பர்சனல்.
நானும் முகத்தை காடி தான் போடுறேன். நான் அது வித்தவுட் நம்பர்ல அடிக்கல. ஓகே, நான் வித்தவுட் நம்பர்ல அடிக்கல நான் உமக்கு, சரியா? நான் வந்து நம்பர் போட்டு தான் நான் இந்த போட்டோ போட்டு தான் அடிச்சிருக்கிறேன், சரியா? நாங்க பாப்போம். ஓகே, பாய்.
சரி, உங்களோட பிரச்சனை என்னன்றதை சொல்லுங்க. என்ன கேட்போமே, உங்களை நீங்க எடுத்ததுல நோக்கம் என்னன்னு சொல்லிட்டு வைங்க பிரச்சனை.
ரைட், இப்போ வித்தவுட் நம்பர்ல அடிக்கல, இப்போ அந்த நம்பர்ல அவர்கிட்ட நம்பர்ல இருந்து அடிச்சிருக்கிறாரு. போட்டோவை மறைக்கவும் இல்லை, அவர்கிட்ட போட்டோல இருந்து அப்படியே காட்டி போட்டிருக்கிறாரு. அப்ப அந்த போட்டோவையும் நான் உங்களோட காட்டலாம்னு சொல்லி யோசிச்சேன். என்ன சொன்னா, இந்த நபரை வந்து பார்க்குற நேரத்தில் எங்கேயாவது காசு தேடுறார், பணம் நாங்க உறவுகளுக்கு அனுப்ப போறோம்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்ல வந்து யாராவது கும்பலா சேர்ந்து பணம் சேகரிப்பாங்க இந்த மாதிரியான நபர்கள்னு சொன்னா கொஞ்சம் பார்த்து அவதானமா இருந்து கொள்ளுங்க. ரைட், இதுல சொல்ல வர்ற மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ ஒரு தனி நபர் என்றதையும் தாண்டி இது எந்த அளவுக்கு ஒரு மாஃபியா கும்பலா செயற்படுதுன்றதை இந்த ஒரு போன் கால் மூலமா நாங்க விளங்கிக் கொள்ளலாம். இது ஒரு எங்கேயோ இருக்கிற ஒரு நபர் சாதாரணமா எங்களை தொடர்பு கொண்டு சும்மா மேலோட்டமா கதைக்கிறார் என்ற மாதிரி இதை கடைசி வரைக்கும் பார்க்க முடியாது. முதல் காணொலியிலையும் நான் சொல்லியிருந்தேன், அதுக்கு பிறகுதான் இந்த கோல் வந்திருக்கு. அங்க இருக்கிற நபருடைய மோசடி, அதுக்கு பிறகு அதுல நடக்கிற விஷயங்கள், அடாவடித்தனம் ஒரு பக்கம் இருந்தாலும் வெளிநாடுகள்ல இந்த மாதிரியான ஒரு மாஃபியா கும்பல் இருக்கு. அதுக்கான ஒரு மிகச்சிறந்த உதாரணம் இந்த போன் கால். என்ன சொன்னா, முதல்ல வேறொரு காரணம் இருந்தது, பணம் திரட்டுறோம், நாங்க உறவுகளுக்கு அனுப்புறோம், வேற வேற தேவைகளுக்கு அனுப்புறோம்னு சொல்லி வேற காரணங்களை சொல்லி இங்க பணம் திரட்டி அந்த பணத்தை திருடி கொண்டு ஒரு பகுதியை வச்சு கொண்டு அங்க போய் அனுப்புறது, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், தொடர்பு கொண்டன் கதைச்சிருக்கிறேன்னு இப்படி ஒரு திட்டத்தை முன்னெடுக்க போறோம் சொல்லி சொல்றது, அதுக்கான பணம் திரட்டுற செயற்பாடுகள் வந்து முன்னே இருந்தது. ஆனா இப்ப என்னன்னு சொன்னா காரணம் ஒன்று தேவைப்பட்டிருந்தது. முதல் வீடியோவிலையும் சொன்ன மாதிரி அந்த காரணம், அந்த கருவி தான் இந்த யூடியூபர்ஸ் என்றது. அந்த மாதிரி பணம் சேகரிக்கிற நபர்கள் தான் இந்த மாதிரியான மாஃபியா கும்பலை சேர்ந்தவர்கள். இப்ப இந்த மாதிரியான மோசடிகளை பற்றி பெருசா யாரும் கதைக்கிறதுக்கு முன் வராததுக்கு காரணம் கூட இந்த மாதிரியான மிரட்டல் தான். இப்ப இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த யூடியூப் சேனல்ல போய் பாத்தீங்கன்னு சொன்னாலே எல்லாருக்கும் தொடர்ந்து பாக்குறவங்களுக்கும் தெரியும் இப்படியான காணொலிகளை நான் பதிவேற்றி இருக்கிறேன்னு சொல்லி. இதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம். ஆனா எந்த அளவுக்கு இது வந்து மிக மோசமான ஒரு நிலைமையை அடைஞ்சிருக்குன்றதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த ஒரே ஒரு போன் கால். இந்த மாதிரியான எத்தனையோ அச்சுறுத்தல் வந்து இதை பற்றி கதைக்கிற நபர்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. இனியும் யாரும் கதைக்காம இருக்கணும்ன்றதுக்காக இந்த மாதிரியான நபர்கள் எதை வேணும்னாலும் செய்யலாம், பணத்தை வச்சு கொண்டு எது வேணும்னாலும் செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு மாஃபியா கும்பல் இதுக்கு பின்னால இருக்கு என்றதை உறுதிப்படுத்தி இருக்கிற ஒரு போன் காலா இதை நான் பார்க்கிறேன். இன்னைக்கு ஒரு சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஒரு அண்ணன் கதைக்கிற நேரத்துல சொன்னார், தன் கிட்டத்தட்ட 17 லட்சம் ரூபாய் அனுப்பினாராம். சில மாதங்கள் வரைக்கும் வேறொரு யூடியூபருக்கு வந்து எந்த ஒரு பதிலும் கிடையாதாம். எங்க தம்பி ஒரு வீடியோவையும் காணல, ஒன்றையும் காணல, காசு கொடுத்துட்டீங்களோன்னு கேட்டதுக்கு பிறகு ஒரு பதிலும் இல்லை. என்ன கோடிக்கணக்கான காசு தந்தவங்க கூட சத்தம் போடாம இருக்கிறாங்க, உனக்கு என்ன பிரச்சனைன்ற மாதிரி அவரோட தொனி வேற விதமா வித்தியாசப்பட்டிருந்தது. இந்த சிக்கலுக்குள்ள குப்பைக்குள்ள போகிறதுக்கு நான் விரும்பல, அதனால அப்படியே விட்டுட்டுன்ற மாதிரி அந்த அண்ணன் கதைக்கிற நேரத்துல சொன்னாரு. இதான் இங்க இருக்கிற பிரச்சனை. நம்பி காசு அனுப்புறோம், அதுக்கு பிறகு ஏதாவது ஒன்று நடந்ததுமே இல்ல நாங்க அதுக்குள்ள போக தேவையில்லை, எடுத்து கொள்ளட்டும் என்ற மாதிரி ஒருத்தர் விடும்போது ஒரு நபர்கிட்ட இருந்து 17-15 லட்சம் ரூபாய் இந்த மாதிரி மோசடி செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா கிட்டத்தட்ட இந்த இவ்வளவு காலத்திலையும் எவ்வளவு பணம் மோசடி செய்யப்பட்டிருக்கலாம். இப்ப இந்த நபர் கேட்கிறாருன்னு சொன்னா நீங்களாம் 4-5 வருஷமா எங்கடா இருந்தீங்கன்னு சொல்லி 4-5 வருஷமா இதே மாஃபியா கும்பல் வந்து இப்படி பணம் சேகரிச்சு தங்களோட பாக்கெட்டுகளை நிரப்பி கொள்றது தான் தொடர்ந்து நடந்து வந்து கொண்டிருக்கு. இப்ப கடைசியில வந்து இந்த சில கமெண்ட்ஸையும் பார்க்க முடிஞ்சுது. அடே அந்த ஒரு மணித்தியால வீடியோவையும் பார்க்காம ஒரு சின்ன கிளிப்பை வச்சு கொண்டு எவ்வளவு எல்லாரும் துள்ளி குதிக்கிறீங்கன்னு சொல்லி, என்ன சின்ன கிளிப்பா இருந்தாலும் அதுல பேசப்பட்ட விஷயத்தை நியாயப்படுத்துற அளவுக்கு உங்களுடைய மனநிலை இருக்குன்னு சொன்னா உங்களுடைய வீட்டுல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குமா இருந்தாலும் இந்த மாதிரி நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்கன்றதான் அது வந்து வெளிப்படுத்துது. இதுல கடைசியா நான் திரும்ப திரும்ப சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான். பலர் வந்து வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு உண்மையா உதவி செய்யணும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில உதவி செய்றீங்க. ஆனா அது வேற வித்தியாசமான விதத்துல வந்து மோசடி செய்யப்படுது. ரெண்டாவது வந்து அன்பு பரிசு என்றதுக்காக தெரிஞ்சு கொண்டு நாங்க அனுப்புறோம், அவர் வந்து நல்லா வாழணும், கஷ்டப்பட்டவர், இவர் இந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவர் அப்படின்றதுக்காக உங்களுடைய அன்பு பரிசுகளை அனுப்புறவர்களை பற்றி எனக்கு கிஞ்சித்தும் கவலை கிடையாது. பலருக்கும் அந்த மாதிரியான கவலை இருக்காது என்று சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்சு கொண்டு அனுப்புறீங்க, அது மோசடி செய்யப்படுது, சொகுசு வாழ்க்கை வாழ்றது, நகை வாங்குறது, கார் வாங்குறது, ஆடம்பரமா வாழ்றது, இது எல்லாம் இங்க பிரச்சனை கிடையாது. ஒருத்தனுக்கு உதவி செய்ய போற இடத்துல வந்து அந்த பாதிக்கப்பட்டவனுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்றதை முதல்ல நாங்க உணர வேண்டியிருக்கு. அந்த இடத்திலிருந்து வந்ததா சொல்லப்படுற ஒரு நபர் ஒரு பாதிக்கப்பட்டவருக்கு, உதவியை எதிர்பார்த்திருக்கிறவருக்கு, கைவிடப்பட்ட மனநிலையில் இருக்கிறவருக்கு, வறுமையான ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு, அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளோட பிள்ளைகளோட கதைக்கிற நேரத்துல நாங்க சொல்ற ஒரு சின்ன வார்த்தை கூட அவங்களுடைய மனசை வந்து எவ்வளவு கஷ்டப்படுத்தும். அந்த வீடியோ பாக்குற நேரத்துல, அந்த அம்மாட முகத்தை பாக்குற நேரத்திலேயே விளங்குது. இந்த மாதிரி எல்லாம் ஒரு அவமானப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து எவ்வளவு கஷ்டமா வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தாயை வந்து இந்த மாதிரி மோசமா நடத்துறது, ஒரு வித்தியாசமான வார்த்தைகளை பயன்படுத்துறது தான் இங்க இருக்கிற மிக பெரிய ஒரு சிக்கலை. இந்த மாதிரி உதவி செய்யக்கூடிய வேற வேற சேனல் இருக்கு. மற்ற சேனலை பற்றி எல்லாம கதைக்காம இந்த ஒரு நபர் பற்றி மட்டும் இல்லாட்டி அவரை சுற்றி இருக்கிற இன்னும் சில நபர்களை பற்றி மட்டுமே அதிகமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது, குரல் பதிவுகள் வெளிவருதுன்னு சொன்னா அதுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய மாஃபியா கும்பல் இருக்கு. இது இலங்கையில யாழ்ப்பாணத்திலிருந்து நடத்தப்பட்ட ஒரு மோசடி மட்டும் கிடையாது, இது மிகப்பெரிய ஒரு வலையமைப்பு. அந்த பணம் வந்து வெளிநாடுகள்ல மோசடி செய்யப்படுது, எங்கட நாட்டுல வந்து மோசடி செய்யப்படுது. அதற்கு பின்னால வந்து இந்த மாதிரியான அடாவடித்தனம் இருக்குன்றத இந்த பணம் அனுப்புற நபர்கள் கருத்துல கொண்டா நல்லதா இருக்கும். இந்த மாதிரியான சம்பவங்களை வந்து எதிர்காலத்துல தவிர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னைக்கு அந்த நபர் பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீஸ் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதா ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சது. விசாரணைகள் என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரையோ பற்றி எங்கேயோ நான் கதைச்ச ஒரு வீடியோவுக்காக லண்டன்ல இருந்து என்னைய தொடர்பு கொள்றாருன்னு சொன்னா இந்த நெட்வொர்க் எந்த அளவுக்கு செயற்படுது என்றதுக்கான ஒரு உதாரணம். பணம் அனுப்புறவங்க வந்து கவனமா இருங்க என்றதை மட்டும்தான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட, நண்பர்களோட, உறவினர்களோட கட்டாயம் இந்த குரல் பதிவு வந்து எல்லாருக்குமே பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்க இந்த காணொலியை வந்து உங்களுடைய சோசியல் மீடியால எடுத்து போட்டாலும் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இதை முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மாஃபியா கும்பல் இதுக்கு பின்னால செயற்படுது, இவங்க எந்த லிமிட் வரைக்கும் போறதுக்கு தயாரா இருக்கிறாங்கன்றதை வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.